Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு வேதத்தில் உள்ள அதிசயங்கள். இன்றைய தியான வசனம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். தியானம். நீங்கள் மிக முக்கியமான விஷயத்திற்காக ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு பயணம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். குறித்த நேரத்திலே நீங்கள் அந்த இலக்கை அடைய வேண்டும். போகும் வழியிலே அநேக விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் அவ்விஷயங்கள் நீங்கள் செய்யும் பயணத்திற்கு ஆதரவாக இல்லாமல் தடைகளையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தும் என்றால் அந்த விஷயங்கள் எவ்வளவு நன்மையை தருகின்றதாக தோன்றினாலும் அதனால் லாபம் என்ன? வழியே போகையில் தனக்கடாத வழக்கில் தலையிடுகிறவன் நாயின் காதை பிடித்திழுக்கிறவனைப் போல் இருக்கிறான். இன்று வேதத்திலுள்ள ரகசியங்களை அறிந்து கொள்ள வேண்டுமென்று சிலர் அதிகதிகமாக பிரியாசப்படுகின்றார்கள். இந்த வெளிப்பாடுகள் மனித அறிவினாலோ உலகத்தினால் உண்டாயிருக்கும் கலாசாலைகளினாலே உண்டாகாமல் தேவ ஆவியினாலே உண்டாக வேண்டும். அதிக படிப்பு உடலுக்கு இளைப்பை உண்டு பண்ணும். ஆனால் தேவனை அறிகிற அறிவின் வளர்ச்சி ஆத்துமாவை உயிர்ப்பிக்கும். எனவே வேதத்தின் அதிசயங்களை நான் அறியும் படிக்கு தேவ ஆவியானவர் நம்முடைய மனக்கண்களை திறக்க வேண்டும். அந்த பிரகாசமுள்ள மனக்கண்களாலே நாம் தேவனை அறிகின்ற அறிவு இன்னதென்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அந்த அறிவிலே உள்ளான மனிதனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படும். பாடு அனுபவித்தாலும் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கிற கிறிஸ்துவின் சிந்தையானது அவர்களில் உருவாகும். அதனால் அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் அனுபவங்கள் வழியாக மறுரூபமாக்கப்படுகின்றதை மற்றவர்கள் கண்டு பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்துவார்கள். வேறு சிலரோ வேதத்தின் ரகசியங்களை அறிய வேண்டுமென்று தங்களுக்கென்று தலைவர்களை தெரிந்து கொண்டு ஆண்டவர் இயேசுவை பின்பற்றாமல் தாங்கள் விரும்பும் தலைவர்களை பின்பற்றுவதால் பாதி வழியிலே தங்கள் இலக்கை மறந்து போய் விடுகின்றார்கள். தாங்கள் தாபரிக்கும் ஊர் பரமதேசம் என்பதை குறித்து உணர்வற்று போவதனாலே ஊருக்கு போகும் வழியை அறியாத மூடனைப் போல அவர்கள் வழியிலே கொடுக்கும் தொல்லை ஒவ்வொருவரையும் இளைக்க பண்ணும். நீங்களோ ஞானமுள்ள பிள்ளைகளைப் போல முன்னேறி செல்லுங்கள். ஜெபம் செய்வோம். சத்திய ஆவியானவரை எனக்கு தந்த தேவனே, நான் பாதி வழியிலே இருமாப்படைந்து உணர்வற்று போகாமல் உம்முடைய திருக்குமாரனின் சாயலிலே வளர்ந்து பெருக கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் பிரசங்கி பன்னிரண்டாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம் தொடக்கம் பதிமூன்றாம் வசனம் வரை.